வணக்கம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு ராகி பால் பவுடர் கேட்டிருக்காங்கங்க. அதுக்கு தான் இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
அஞ்சு ஆறு மாதத்துலேருந்து நம்ம கை குழந்தைங்களுக்கு முதற்கொண்டு எழுபது எண்பது வயசு பெரியவங்க வரலும் இதை நம்ம குடிக்கலாங்க. நம்ம தோல் நம்ம போடாமல் பாலாக எடுத்து தானே கொடுக்குறோம். அதனால் நல்லா செரிமானம் ஆகும்.
இந்த ராகி பால் பவுடர் எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பார்த்து அது போல் செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் வேலை தான் இது நம்ம செய்கிறது. செய்ய முடியாதவங்க என்கிட்ட வாங்கிக்கோங்க, நான் சேல்ஸ் பண்ணுறேன்.
கை குழந்தைங்களுக்கு ரெண்டு வேளை தாராளமாக நம்ம கொடுக்கலாம். நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா நைட் தூங்குவாங்க. வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், அதனால் நல்லா தூங்குவாங்க குழந்தைங்க. நம்மளுடைய subscriber friend Radhika madam eleven o'clock tea குடிப்பாங்களாம். இப்போ அவங்க பேரனுக்கு வாங்கினாங்க. இப்போ அவங்களும் அந்த கஞ்சி குடிச்சிட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, நாங்கள் சாப்பிட்றோம், இப்போ நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு. இதை வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு களி, கூழ், பாயாசம் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கஞ்சி போல் அல்வா செய்யலாம். அரிசி மாவு கொஞ்சம் போட்டு கொழக்கட்டை செஞ்சு கொடுக்கலாம். விதவிதமாக செய்யலாம் இதை வச்சு நம்ம.